ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போது மாதம்பட்டி ரங்கராஜன் சாரோட ரெசிபி தான் ட்ரை பண்ண போகிறோம். டாக்டர் சிவராமன் டாக்டரோட வெட்டிங்கில் இந்த ரெசிபி பண்ணியிருந்தார். வெள்ளை சோளம் சாதம் உருண்டை பண்ணியிருந்தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி ஒரு அஞ்சு மணி நேரத்துக்கு வெள்ளை சோளத்தை நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். இது கூட மூணு ஏலக்காய் போட்டு நல்லா இது மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப மழமழலாம் அரைக்க தேவையில்ல, கொர கொரன்னு அரைச்சிட்டு இந்த மாதிரி ஒரு கடாய் எடுத்துகிட்டு கடாயில் ஒன்றரை டம்ளர் அளவு தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி வச்சுருந்த வெள்ளை சோளத்தை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். சாத பதத்துக்கு நல்லா வேக விடணும். அப்போ தான் நல்லா டேஸ்டியாக இருக்கும். யாரெல்லாம் என்னோடய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களோ ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த வெள்ளை சோளம் உடம்புக்கு அவ்வளோ ஹெல்த்தியானது. இது வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. கிளறும் போது கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. மொத்தமாக நெய் சேர்க்க தேவையில்ல. நெய் சேர்க்கறதுனால உங்களுக்கு டேஸ்ட் வந்து இன்னும் கூட அதிகமாக இருக்கும். நல்லா இது மாதிரி நல்லா கொதிக்கும் போது தண்ணியெல்லாம் வற்றின பிறகு இந்த மாதிரி நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கிறேன். கருப்பட்டி இருந்தால் கருப்பட்டி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. என்கிட்ட கருப்பட்டி இல்லை, அதனால் வந்து நான் நாட்டு சர்க்கரையை ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி இந்த மாதிரி லாஸ்ட்டாக உருண்டை பதத்துக்கு வரும். இது நல்லா ஆற விட்டுட்டு நம்ம உருண்டை பிடிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது நல்லா ஆற வச்சு இந்த மாதிரி ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். தட்டில் மாற்றினதும் கொஞ்சமாக கையில் நெய் தடவி சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட வெள்ளை சோளம் சாதம் உருண்டை ரெடி ஆயிடுச்சு. இதை சாப்பிட அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ஸ்கூல் விட்டதும் இது பண்ணி தரலாம். மறக்காமல் என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thank you friends. நம்ம இன்னொரு வீடியோவில் என்ன ரெசிபின்றது பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.